எட்டாததையும் எட்ட வைக்கும் சக்தி வாய்ந்தவர் பையனூர் எட்டீஸ்வரர். அருள்மிகு எழிலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு வட்டம், பையனூர் கிராமத்தில் அமைந்துள்ளது. நியாயமான வழக்கு விவகாரங்களில் நீதி கிடைக்காமல் திண்டாடுவோரும் சகல செல்வங்கள் கிடைக்கவும் இங்குள்ள எட்டீஸ்வரர் சுவாமியையும் எழிலார்குழலி அம்மனையும் வழிபட்டு அருள் பெறுகின்றனர். காஞ்சி மாநகரை தலைநகராகக் கொண்டு பல்லவ தேசத்தை ஆண்ட பல்லவ மன்னர்கள் தங்கள் காலத்தில் சென்னை, காஞ்சி ஆகிய பகுதிகளைச் சுற்றி ஏராளமான திருக்கோயில்களைக் கட்டினர். குடிமக்களிடையே பக்தி பெருகவும் நாடு வளம் பெறவும் ஆலய வழிபாடுகளை தடையில்லாமல் நடத்தி வந்தார்கள். தங்கள் காலத்துக்குப் பிறகும் பூஜைகள் நிரந்தரமாக நடப்பதற்கு எண்ணற்ற நிலங்களையும் ஏற்படுத்திவிட்டு போனார்கள் பல்லவர்கள். பல்லவ மன்னர்கள் கட்டிச் சிறப்பித்த பல கோயில்களுள் ஒன்றுதான் பையனூர் ஸ்ரீ எட்டீஸ்வரர் ஆலயம். கருங்கல் கொண்டு கட்டப்பட்ட இந்த அற்புதமான திருக்கோயில் சைவம், வைணவம் இரண்டும் ஒற்றுமையாக இருந்து வந்துள்ள கிராமம் பையனூர். இதை நிரூபிக்கும் வகையில் எட்டீஸ்வரர் சிவாலயமும் அருளாளப் பெருமாள் வைணவ ஆலயமும் ஊரில் அடுத்தடுத்து அமைந்துள்ளன. இரண்டு ஆலயங்களுக்கும் நடுவே ஒரு பைரவர் குளம் என்ற திருக்குளம் காணப்படுகிறது. கிழக்கு நோக்கிய வாயிலைக் கொண்ட கற்றளியாக பையனூர் சிவாலயம் அமைந்துள்ளது. ஆலய விமான அமைப்பு கஜபிரஷ்டம் எனப்படும் தூங்கானை மாட வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. எதிரே நந்தி மண்டபத்தில் எழிலான நந்தி தேவர் இறைவனை நோக்கி அமர்ந்துள்ளார். அன்னை எழிலார் குழலி ஆலயத்தின் இடது முன்புறம் சந்நிதி கொண்டுள்ளார். இது தவிர சூரியன், சந்திரன், விநாயகர், வள்ளி தெய்வ யானையுடன் ஆறுமுகப் பெருமான், இடைக்காட்டுச் சித்தர், தம்பதி சமேத நவகிரக சந்நிதி என அனைத்தும் ஒருங்கே அமைந்துள்ளன. கருவறை சுற்றில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகிய திருமேனிகள் உள்ளன.
ஓம் நம சிவாய.
Mamallapuram த்தில் எட்டீஸ்வரரின் பக்தனான நாகன் எனும் விவசாயி வசித்து வந்தவன். ஆலயத்துக்குச் சொந்தமான நிலங்களில் விவசாயப் பணி புரிந்து வந்தான்.
நாகனைப் போல ஊர் மக்கள் பலரும் ஆலயத்துக்குச் சொந்தமான நிலங்களில் விவசாயப் பணி செய்து ஆலயத்துக்குச் சேர வேண்டியதை அங்கு சேர்த்துவிட்டு தங்களுக்கு உரிய கூலியை ஊர் சபையினரிடம் இருந்து பெற்றுக் கொண்டனர். விளைச்சலை பெற்றுக் கொள்ளும் ஊர் சபையின் உறுப்பினர்கள் சிலர் நாகனுக்கான கூலியை கொடுக்காமல் விரட்டி விடுவார்களாம். செய்த வேலைக்கு கூலி கிடைக்காத நாகன் எட்டீஸ்வரரிடம் கண்ணீர் மல்கத் தன் குறையை சொன்னான். அப்போது அனைவரும் கேட்கும்படியாக நாகனுக்கு உரிய கூலியை கொடுங்கள் என்று அந்த அசரீரி சொன்னது. இது எட்டீஸ்வரரின் எச்சரிக்கை என்பதை ஊர் சபையினர் உணர்ந்தார்கள். அதன் பின் இறைவனின் சந்நிதிக்குப் போய் மன்னிப்பு கேட்டதோடு நாகனிடமும் தங்கள் செயலுக்கு வருத்தம் தெரிவித்தனர். அவனுக்குச் சேர வேண்டிய கூலியை மொத்தமாக கொடுத்தனர். இனிமேலும் இதுபோல் எதுவும் நிகழாது என்று நாகனிடம் கெஞ்சலாக வேண்டிக் கொண்டனர். நாகனும் அவர்களை மன்னித்து இறைவனுக்கு நன்றி சொல்லிப் புறப்பட்டான் என்பது இவ்வாலய வரலாறு. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.